காலையில் வந்து நிற்க வேண்டிய அப்புறம் மூன்று இடத்துல இருந்தால் நாங்கள நான் வீடியோவை தொடங்குவோம்னு பார்த்தா வெயில் வந்துட்டு மக்களே.
ஓ, இந்த குடிபுகளுக்கு வந்தபோது இங்க ஒரு பூக்கண்ணுமே இல்லை.
ஆ ஆ
இப்போ அந்த வீடு பார்க்க அவ்வளோ வடிவா இருக்கு.
உண்மையாவோ நான் பிடிச்சிருக்கேன்றியா?
ஓ,
ஒரு ஒப்பந்தத்தில் தான் தேங்காய் திருவுறேன். என்னன்னு சொன்னால் அன்னி இந்த திருவேலையில நான் திரும்பி பார்க்குறேன். பொரிச்செடுக்க போகிறோம். வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் ஒண்டா போட்டு இப்போ இதுக்கு வந்து நான் எல்லாருக்குமே பிடிச்சதான ஒரு சூப்பரான மதிய சாப்பாடு. என்ன சொல்லுது சாப்பாடு? இப்போ தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். இதுக்கு என்ன சொல்லுது? நல்லா இருக்குது. அதே பானியோட சாப்பிடுங்க. நாங்கள் உங்களோட அண்ணாண்ட பசி ஏந்தி
நன்றி நன்றி சொல்லி நான் நாள்தோறும் போற்றுவேன், நான் நாள்தோறும் போற்றுவேன்.
நேற்று அந்த காணி துப்புரவு செய்தேன்னு சொன்னாங்கல்ல, பறவைகளிடம் வேண்டு ஆட்கள் இவ்வளோ காலையில் வந்து நிற்க வேண்டுவாங்க. அப்புறம் மூன்று என்ன மூன்று அப்புறம் மங்காளம் கொஞ்சம் போயிட்டு ஓடுது என்ன பறக்குதுன்னு.
ஐயா,
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்தால் நாங்கள நான் வீடியோவை தொடங்குவோம்னு பார்த்தா வெயில் வந்துட்டு மக்களே.
ஓ,
இடம் மாறுவோமா வா.
இடமா இருக்கும்.
இது நல்லா இருக்கு இந்த இடம்.
இது எங்களுக்கு ஏத்த இடம்?
எது
இது கடவுள் எங்களுக்காக வச்ச இடம் போல.
ஏன் நான் இப்படி சொல்கிற?
இல்லை, அங்க வெயிலா இருக்கு.
பிடிச்சிருக்கே இந்த வீடு?
ஓ, நான் அந்த குடிபுகளுக்கு வந்தபோது இங்க ஒரு பூக்கண்ணுமே இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போ அந்த வீடு பார்க்க அவ்வளோ வடிவா இருக்கு.
உண்மையாவோ நான் பிடிச்சிருக்கேன்றியா?
ம். ஓ ஓ
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ அங்கே எனக்கு பாத்தியா அதுதான் ஆக பிடிச்சிருக்கு. அந்த சிவப்பு கலர் பூ தெரியுது பாத்தியா, ரொம்ப பிடிச்சிருக்கேனே.
ஓ, ம்,
அமைதியாகவும் அழகாகவும் இருக்கேன் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் குட்டீஸ்லேருந்து பெரிய ஆக்கள் வரையும். என்ன சொல்கிற?
உண்மைதான், அவ்வளோ வடிவா இருக்கு.
உண்மையாக கண்ணை பூஞ்சி கொண்டு நிற்கிற. வெயில் தான் இருந்தாலும் வந்து ஆ வெயில் குத்துதானா?
வெயில் குத்துது, வெயில் குத்துது கண்ணுக்குள்ள.
சரி, இந்த தினம் நாங்கள் என்ன வீடியோ பார்க்குறோம்னு வளமை மாதிரியே நாங்கள் சொல்லுவோம். என்ன welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் அஸ்வின்.
என்ன நம்ம எங்கே நிற்கிறோம்?
பரதத்தை எங்களை அத்தை விட்ட
இப்படி ஒரு ஆள் படப்படன்னு கதைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே அஸ்வின். Thank you. Okay, இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன காணொளி என்று பார்ப்பதற்கு முன்னாடி இன்றைய தினம் வந்து அதாவது வந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்ன ஸ்பெஷலி வந்து இன்றைய தினம் அதாவது மிஸ்டர் ஸ்மெண்ட மகள் கம்சியிட இன்றைய தினம் 14வது வயது பிறந்த நாள். ஸோ அப்போ கம்சிகாக்கும் வந்து ஒரு அத்தை சார்பாக என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். கம்சி எப்போவுமே பாருங்க எங்கே போறாரு, இன்னொரு ஆள் ஓடுறாரு.
இந்த ஓட்டத்தில் ஒரு அத்தையாக வந்து கம்சிக்கும் என்னுடைய jolly vlog channel ரீதியாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு கம்சியிடம் வந்து என்ன சொல்கிற, மென்மேலும் வளரணும், நல்லா வாழணும், நல்லா படிப்பில் எல்லாம் சிறந்து விளங்கணும் கம்சி குட்டி. காலையிலேயே அத்தைக்கு ஞாபகம், நீ வந்து 7:30 அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா, அப்போ இனிமேல் என்ன 1:30க்கு தான் ஸ்கூலால் வருவா, அதுக்கப்புறம் தான் விஷ் பண்ணணும். அப்போ சரி என்று வந்தோடனே விஷ் பண்ணுவோம்னு இருக்கேன். இருந்தாலும் அவங்களும் ஒரு சில ஐடியா வச்சிருப்பினோம், நம்முடைய கேக் கட்டாயம் கட் பண்ணுவினோம், எங்கே என்ன மாதிரின்னு சொல்லிட்டு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 மணி, இன்னும் அழைப்பிதழ் வரையலை, ஆனால் வரும், கண்டிப்பாக வரும். சரி, அது ஒரு புறம் இருக்குது. அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோ செய்ய போகிறோம் அஸ்வின்?
அடுத்து
ஆருக்கு தெரியும் பார்த்தீங்களா என்னண்டா, அது உண்மைதான். ஓகே, இப்போ இன்றைய என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுக்கு சோறு கறி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வருதுட்டு தானேடா.
ம்
அப்போ நாங்கள் பார்த்தோம் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு வித்தியாசமானு சொல்கிற மாதிரி நீண்ட நாட்கள் இந்த உணவு செய்து, அப்போ நான் செய்ய போகிறதான இன்றைய மதிய சாப்பாடு வந்து குட்டீஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆளும் கொண்டு வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்வோம்னு என்னடா அது தெரியாது. இப்போ வீடியோ தொடக்கத்தில் நிற்கிறான், அப்போ அந்த இங்கே கேட்டோன்னா அவன் நிற்க போகிறான் சாப்பிட்றதுக்கு.
ஓ
அது மட்டுமே நான் வடிவாக தெரியும். யார் வந்து நிற்கிற சொல்லுவாங்க?
ஜீவா அண்ணா.
ஜீவா அண்ணா. ஓகே, ஏன்னா இப்போ இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய மதிய சாப்பாடு தான் நான் வந்து இன்றைக்கு வந்து இந்த குட்டீஸுக்கும் பிடிச்சதான ஒரு சமையல் தான் நான் வந்து செய்து கொடுக்க போகிறேன். நேற்று உண்மைக்குமே ஓ சொல்லிக்க நீயே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளு.
அத்தை அப்படி என்ன சமையல் அத்தை?
அப்போ சரியென்று நேற்று தினம் வந்ததுக்கமே நான் ரச்சி சாப்பாடெல்லாம் சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு சுவின் சாண்டு இங்கே வந்தாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரொட்டி என்னங்க சொல்கிறேன், ஆனால் சுவாசுக்கு வந்து ரொட்டி ரொம்ப பிடிக்கும். அப்போ சரியான இரவு சாப்பாடாக ரொட்டி சாம்பார் சாம்பார் எல்லாம் செய்து சாப்பிட்டுட்டு இப்போ காலையிலே மிஞ்சி இருக்குது நான் ரொட்டி அவ்வளோ அதுக்கு வச்சுக்கேன். அப்போ சரியென்று இன்றைக்கு சோறை அறவே நிப்பாட்டியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லொரு மரக்கறி மச்சனெல்லாம் போட்டு நல்லொரு புட்டு கொத்து செஞ்சு, அது மட்டும் இல்லாமல் அதுக்கும் சப்போர்ட் எல்லாம் மற்ற செய்வேன் தானே என்னண்டு அதெல்லாம் இதுலேயே சொன்னால் போர் அடிச்சிடும். அப்புறம் வந்து என்ன சாப்பாடு தானே செய்ய போனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருமேல, இப்போ சர்ப்ரைஸ் கொடுக்கணும் என்னண்டு
ம் சரி, தூக்கிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி தட்டிட்டு போயிடுவாங்க. நான் கடைசியா பொறுத்துன்னு சொல்லணும்.
எப்படி ஓ என்ன அதோட வந்து நாங்கள் என்னெல்லாம் சப்போர்ட்டாக செஞ்சு சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்போ இன்றைக்கும் வந்து நல்ல ஒரு சமையல் காணொளி மட்டும் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்திருந்து வடிவாக சாப்பிட போகிறோம். அப்போ தாங்கள் பின்னேரம் பயணிக்கிறீங்க என்ன?
ம்
என்ன சொன்னால் இன்றைக்கு கூட ஸ்கூல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இன்றைக்கு வந்ததுக்காமே நேற்று தானே வந்தாங்க. அப்போ சரி இன்றைக்கு நிற்கணுன்றதுக்காக ஆள் நிற்கணும். நாளை தினம் அவங்களுக்கு ஸ்கூல். அப்போ அதனாடி வந்து அஸ்வினாக்கள் என்ன செய்யணுமெண்டா ஈவினிங்கே விளக்கு என்ன அங்கால ஒரு அம்பளம் மாஞ்சி சாப்பிட்றார்.
இன்னைக்கு நேரம் போயிடும்
சொன்னோன்னு இறங்கிட்டான். இங்கே பாத்திய கூப்பிட்றார். யார் என்னவா அவர் அடிக்கடி கதைச்சபடிதான் இருப்பார்.
மாமா.
ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு சொன்னால் என்ன கொஞ்சம் வெளியில் போய் வெளியில் பார்த்தது.
மற்றது வந்து இன்றைக்கு அது நீங்கள் ssv உலகிலையும் வந்து காணொலியாக பார்க்கலாம். அதாவது வந்து உண்மைக்குமே எங்களுக்கு இப்போ என்ன சொல்ல அவசியமானது கார்கோட்டில். பட் அதையும் தாண்டி இந்த நம்ம வந்து சுபாஷுக்கு இப்போ வேலை திட்டங்களாக வந்து கிரீல் ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய வந்து வேறு. அப்போ அவர் சொன்னாருன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் பெர்மனெண்ட்டாக அதுக்குரிய ஒரு இடத்தையும் வந்து ஒழுங்கு செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ சுபாஷும் காலையிலேருந்து பிஸி. அப்போ நாடி போயிட்டார் அந்த வேலை திட்டமாக அந்த கொட்டில் போடணும், மற்றது வந்து கிரீல் வேலை திட்டங்களை ஆரம்பிக்க நாடி அந்த பொருட்கள் எல்லாம் வேண்டும் என்று சொல்லி அவரும் போயிட்டார். இப்போ நானும் வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்சதான ஒரு மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறேன்னு வாங்க. எப்படி இருக்கு சின் காத்தோட்டம் வேற நல்லா இருக்கு இல்லைன்னடா.
ம்
இது என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொன்னால் இப்படி ஒரு சிட்டியான இடத்துல இன்னும் எங்கண்ட வீட்டை மாத்திரம் வந்து எல்லாரும் சொல்லி நம்ம இங்கேயோ ஒரு கிராமப்புறத்தில் நின்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குண்டு. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த வெள்ளை மண் மற்றது வந்து சுத்த வரவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். என்ன சொன்னால் பக்கத்து பக்கத்து வீடாண்டு இல்லை. அப்படி பார்க்க போனால் ஒரு என்ன சொல்கிற பத்தேல தான் இருந்தது. அதுலேயும் வந்து நேற்றைய தினம் ஏசிபி பிடிச்சி எல்லாமே துப்புரவு செய்தது. அப்போ நான் சுபாச கேட்டனே என்ன வீடு கட்ட போயிடணும்னு சொல்ல இல்லையா தோட்டம் செய்ய போயிடணும். அப்போ அதுக்காண்டி தான் எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு எனிவே தோட்டம் செய்தாலும் சரி மற்ற இருக்கிற காணிகளில் வந்து ஆக்களாக குடியேறினாலும் எல்லாம் நல்லா இருந்தாலும் வந்து நாங்களும் இந்த இடத்துல ரொம்ப கடவுளோட ஒரு துணையோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? அடுத்ததாக சமைக்க என்ன சமையல் காணொலிக்குள்ளே போவோம்.
சமைக்க போகிறோம்.
என்ன இன்றைக்கும் வடிவா வடிவா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவோம்.
வாங்க.
என்ன நீ ஒரு காய் சொல்லி விட 2 நாட்களுக்கு அப்புறம்.
ம் ஓ
அது சரி, உன்னை நேற்றும் விட்டாச்சு இன்றைக்கு அப்படி விடையலாது.
ஹாய். எதுக்கு?
கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பாட்டு உன்னுடைய ஸ்டைலில் நீ பாடியாக வேணும்.
எல்லாருக்கும் முக்கிய செய்தி.
முக்கிய செய்தி.
முக்கிய செய்தினா
அஸ்வின் ஒரு முக்கிய செய்தி சொல்ல போறாரு, கேளுங்க மக்களே.
எல்லாம் பாட்டு பாட்டு பாட தான் போறேன். ஆனா இப்ப இல்லை.
அப்ப இல்ல இல்ல இது ஆளுண்டு தட்டி கழிக்குது. டைம் என்ன கழுத்துனா எப்ப படிக்க போற?
சாப்பிட்டு முடிச்சா அப்புறம் வீடியோ முடிக்க பாட போறேன்.
சொன்னதை செய்யணுமா?
ஓ ஓ ஓ ஆனா நீங்க தான் எனக்கு ஒன்று செய்யணும்.
உண்மையா? என்னது
எனக்கு நீங்க ஏதாவது ஒன்று சர்ப்ரைஸ் ஒன்று பண்ணணும் எனக்கு. நீங்க
சர்ப்ரைஸ் என்ன? நீ என்ன சர்ப்ரைஸ் பண்ற? நீ ஒருவேளை பாடாவிட்ட
அது சர்ப்ரைஸ், அது அதிர்ச்சி.
அது அதிர்ச்சி. சரி, நான் வேண்டி தர இன்றைய தினம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவிலேருந்து ஒரு பார்சல் வருது. அத்தைக்கு வந்து பார்சலே வர்றதே இல்லைடா, குறைவு. ஒரு உண்மையாக என்ன சொல்கிறேன், எங்களோட ஒரு உண்மைத்துவம் கொண்ட நல்ல புரிந்துணர்வான நல்ல ஒரு அன்புள்ளங்கள் ஒரு சில பேர் வந்து அதை அனுப்பினோம். அந்த வகையில் தான் இன்றைய தினம் வந்து ஒரு அம்மா, அது யார் என்ன எங்கேருந்து வேற எல்லாம் பிறகு என்னுடைய ஒரு வீடியோவில் சொல்லுவேன். இப்போ வேறு அப்போ அதுக்குள்ளே சாக்லேட் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ சாக்லேட் எல்லாம் சாப்பிட்லாம்.
ம் ஓகே.
சரியா? இப்போ பசிக்குது உனக்கா? சரி,
ஓ ஆனால் விடிய சாப்பிடு.
அதுதான் என்ன பலாப்பழம் சாப்பிட்டேன், மற்ற ரொட்டி சாப்பிட்டேன், பனு சாப்பிட்டேன், அப்புறம் இப்போ பசிக்குதுன்னு சொன்னால் நாங்கள் இருந்தாலும் வந்து எங்களோட சமையல் காணொலிக்குள்ளே போவோம். என்ன வாங்கோ.
வாங்க அப்புறம்
நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாங்கள் கடலில் நிற்கிறோம்.
எங்களோட எங்க நிற்கிறா?
அஸ்வினிக்கே குழப்பமே இருக்குன்னு. ஓகே, இப்போ நாங்கள் எங்கே சொன்னால் கிச்சனுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் அதில் சொன்னதுக்கு மேலே என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் வந்து சின்னாக்களுக்கு பெரியாக்களுக்கு பிடிச்சதான ஒரு சூப்பரான சாப்பாடு தான். அங்கால வந்து அவள் ஒரு ஒப்பந்தத்தில் தான் தேங்காய் திருவுறேன். என்னென்னு சொன்னால், அண்ணி இந்த திருவேலையில் நான் திருவி பார்க்குறேன், எனக்கு செட் ஆகினா திருவுறேன், இல்லாட்டா இருந்து திருவுறேன் திருவள்ளையில் திருவண்ண. அப்போ செட் ஆகிட்டு போல ஆ அதை விட பெட்டராக இருக்குது.
ம். அதோட
பார்த்தீங்க, எனக்கும் இந்த வீட்டில் வந்தோன்னே இருக்கு ஊட்டி போட்டு அதாவது நாங்கள் திருவக்கூடிய அந்த நின்று செய்கிற வேலை எங்களுக்கு என்ன ஒரு எப்போவுமே ஈஸியாக இருக்கும். அப்போ இவாக்கும் அதே மாதிரி இது பெட்டராக இருக்கும். ஓகே, அப்போ நாடி அவள் திருவுறா. இப்போ வந்து புட்டு கொத்துக்கு தானே. அப்போ நாங்கள் கொஞ்சம் தேங்காய் தான் போட போகிறோம், பாதி கையிலே காணும். உங்களோட வேலை ஈஸியாக முடிஞ்சுது. ஏன்னா சிக்கன் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் சரி. அப்போ இன்றைக்கும் வந்து நாங்கள் என்ன சாப்பாடாக செய்ய போகிறோம்னு சொன்னால் முட்டையும் போட்டு மரக்கறியெல்லாம் போட்டு ஒரு புட்டு கொத்து செய்ய போகிறோம் அரிசி மாவில். இப்போ இது வந்து அம்மாவிட்டேருந்து வரைக்கே வேண்டிட்டு வந்தோம். இது வந்து எங்களுடைய ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே இதுக்கு தான் நாங்கள் இந்த அரிசி மாவுக்கு தான் அடிமை. ஏன் தெரியுமோ, அதாவது வெளியில் எவ்வளோ நேரம் போயிட்டு வந்தாலும் உடனடியாக டக்குன்னு தயாரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுடு தண்ணியில் தான் குழைக்கணும். நல்ல பஞ்சு போல் சூப்பரான ஒரு மா. இப்போ இந்த நம்ம வாங்க, இப்போ நாங்கள் என்னென்ன சேர்வையெல்லாம் போட்டு நாங்கள் சொல்லி போட்டு என்ன, ஆனால் நீங்கள் எனக்கு கொண்டு செய்யணும் என்ன தெரியும், மாவை வடிவாக புட்டு பதமாக குழச்சி தருவோம். ஆனால் ரொட்டி சுடுறதுல மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்பெஷலுங்க. இங்கே நாங்கள் நைட்டு நாங்கள் ரொட்டி சுட்டு சாப்பிட்டு அப்படியே நான் மீதியானதை வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஏன் சிரிக்கிறீங்க? இது வந்து நாங்கள் சாப்பிட்றதுல நேக்குட்டிக்கு மதியத்துக்கு சிக்கன் குழம்பு வைக்க வந்தானே, அப்போ அதை போட்டு ஊற்றிட்டு நேக்குட்டிக்கு வைக்கிறோம். நல்ல ரொட்டி தான், எண்ணெயில் சுட்டது தானே, நல்லா தான் இருக்குது.
எடுத்து அதில் சிக்கனை போட்டு கொத்து கொத்துன்னு கொத்தினா அது கொத்து
ஆனால் உண்மையாக என்ன சொல்கிறது, முன்ன ரொட்டின்னா சுவாசுக்கு ஒரு விருப்பம் தானே. நான் அப்போ அதனால தான் இப்போ எப்போவுமே வந்து இப்போ எங்களை வந்து அந்த ரொட்டியை நான் அவர் பார்த்தீங்கன்னா காலையிலேயும் சுவாசம் தான் சாப்பிட்டாரு, அவ்வளோ அது பிடிச்சிருக்குது.
அட்டை. ஆ ஆ
ஓகே, அப்போ இன்றைக்கும் வந்து நாங்கள் அரிசி மா புட்டுக்கொத்துக்கு அரிசி மா வந்து 1 கிலோலாம் செய்ய போகிறோம். 1 கிலோ அரிசி மா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆட்டா
மற்றது வந்து அரை கிலோ சிக்கன். இது வந்து தண்ணி குழம்பு. சரியோ, புட்டு கொத்துக்கு போடுற சேர்வை பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறமா வந்து முட்டை. இந்த சேர்வையோட அதாவது முட்டையும் போட போகிறோம், நல்லா இருக்குமான்ட்டு. அடுத்ததாக வந்து எனக்கு பழகிட்டுது ஒரு சமையலாண்டு வந்துட்டாலும் ஒரு வகை வகையாக செய்வோம். சும்மா இருந்த மாதிரி செய்துட்டு போகிறதில்ல. இது வந்து நீங்கள் நேற்று மிஸ்டர் சுமன்ற வீடியோ பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். சேரோக்காக்கு ஒரு பலாப்பழம்னு சொல்லிட்டு போனோம். அதை நாங்கள் விடிய வெட்டி சாப்பிட்டு நாங்கள் உண்மைக்குமே நல்லா தான் இருந்தது. நான் சொன்னதுக்கு கம்மியாக கடல் சிறுதானாலும் கேரம் எழுதுன்ற போல் அதை நாங்கள் ஒரு வீடியோவாக காடையில் ஆனால் பழம் சூப்பராக இருந்துச்சு. அப்போ இந்த பலாக்கொட்டையும் எடுத்து வச்சுக்கணும் என்னென்னு சொன்னால் பொரிக்கிறதுக்கு அதே வந்து தூள் போட்டு பொரிக்க போகிறோம். அப்போ அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட். வளமையாகவே மஞ்சள் போட்டு தான் பொரிக்கிறது. அப்போ மதிய சமையலாக புட்டு கொத்து, சிக்கன் குழம்பு, அப்புறம் வந்து பலாக்கொட்டை பொரியல், இதையெல்லாம் வடிவாக செஞ்சு போட்டு நாங்கள் இருந்து என்ன செய்ய போகிறோம், அதுதான் அடுத்த டைம் அதுதான் என்னடா.
சாப்பிட
சரியா, நான் கதைச்சி களைச்சி போட்டேன். தண்ணி எடுத்தா குடிப்பேன் என்ன. ஓகே, அப்போ நாங்கள் இது எல்லாமே ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புட்டு கொத்துக்கு தேவையான மரக்கறி மற்ற வகை எல்லாமே இப்போ சூப்பராக ஒழுங்கு பண்ணிட்டேன். என்னென்ன வகை மரக்கறின்னு சொல்லிட்டு பார்ப்போமா. சின்ன கட் பண்ணி வச்சுக்கன் வதக்கிட்டு போடுறதுக்கு இந்த சைஸ் ஓகேன்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து இங்கால உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இருக்குது. இதில் வந்து நான் சிக்கன் கறிக்கும் மற்றது வந்து சின்ன வெங்காயம் இதுக்கு வதக்கி போடுறதுக்கு. அப்படியே லீக்ஸும் எடுத்து வச்சுருக்கிறேன் சின்ன சின்ன கட் பண்ணிவிட்டு. மற்றது வந்து சிக்கன் குழம்புக்கு சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பலாக்கொட்டை பொரியலுக்கும் பாருங்க, பலாக்கொட்டையை நல்ல பதமாக பதப்படுத்தி வச்சுருக்கேன். அது வந்து கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இனிமேல் தான் எனக்கு தோல் எல்லாம் சேர்க்கணும். மற்றது வந்து உருளைக்கிழங்கும் சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 முட்டை, அப்புறம் வந்து கட்டத்தூள். ஓகேன்னு சொன்னால் கட்டத்தூள் போட்டு தான் வதக்க போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஒழுங்குபடுத்திட்டேன். அதுக்கப்புறமா வந்து இனிமேல் இதை போட்டு வதக்கிட்டு அங்கால வந்து சுவின்சாவும் புட்டுக்கு வந்து மா பதமாக்க வந்து குழச்சி கொண்டிருக்கிறா. புட்டை அவிச்சிட்டோம்னு சொன்னால் இதையும் வதக்கி போட்டுட்டு செய்கிற அளவு தான். ஓகே, இப்போ இதை வந்து சேர்வையில் பார்த்துருக்குறீங்க. அடுத்ததாக நான் வந்து இது எல்லாமே போட்டு வதக்க பேனில் இது எல்லாத்தையும் நாங்கள் இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம். அது வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் ரெண்டும் வந்து ஒரே அடியாகவே போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ஒரே டைம் ரெண்டு வேலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டும் வந்து உருளைக்கிழங்கும் வதங்குதுங்க. அதில் பார்த்தீங்களா, இல்லை பொன் கலர்லேயே வரும் ரெண்டு பொரிச்சிருக்கு. அப்படியே அடுத்தது என்ன செய்ய போனால் இந்த அடுப்பில் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயை விட்டு வதக்கி ஒரு தண்ணி குழம்பாக தான் வைக்க போகிறோம். பாருங்க, ஸ்வீட்ஸாக வந்து நல்ல பதமாக புட்டுக்கு பதமாக மாவு குழச்சி வந்துட்டா நாங்கள் வந்து அதாவது மரக்கறிகள் எல்லாம் வதக்கி போடுறது. ஆனால் இப்போ சாதாரணமாக புட்டுக்கு வந்து தேங்காய் போடுற மாதிரி நிறைய போடையில் ஒரு அளவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புட்டுன்னு சொன்னாலும் கொஞ்சம் தேங்காய் பூ போடத்தானே வேணுமென்றதுக்காமையே ஒரு அளவாக தேங்காய் பூ போட்டு நல்ல பதமாக வந்து மாவை குழச்சி எடுத்துட்டோம். 1 கிலோ மாவையும் வந்து இந்த அடுப்பு அலுவல் ரெண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறமா புட்டை வைக்கிறதா மீதியான வேலை. சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு அது வந்து இறக்குற கட்டம். வந்து புட்டும் பாருங்க, இப்போ தான் ஆவியை வச்சுருக்கேன். சரியா சமையல் ஃபினிஷிங் கட்டத்துக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கிலோ அரிசி மாவு புட்டும் பாருங்க, சூப்பராக வடிவாக நல்ல ஒரு பஞ்சு புட்டை அவிச்சாச்சு. பார்த்தீங்க, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான புட்டு. அப்படியே வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த டாஸில் தான் நாம் வந்து புட்டெல்லாம் போட்டு பிரட்ட போகிறோம். புட்டு கொத்து. ஓகே, இப்போ டாஸில் வந்து நாம் சூடாக எல்லா சேர்வையையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒண்டா போட்டு இப்போ இதுக்கு வந்து நான் திரும்பவும் கட்டத்தூளும் உப்பும் சேர்த்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இப்போ வந்து நல்லா சூடாகிடுது. இதுக்கு வந்து நாங்கள் புட்டு போட போகிறோம். எடுத்து வச்சுக்கான அரிசிமா புட்டு.
சூப்பரான முறையில் நல்ல ஒரு புட்டு கொத்து ரெடி ஆயிட்டு. உண்மைக்கு வந்து சேர்வை வந்து நல்ல ஒரு அளவாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து இதையும் இறக்க போகிறோம் அடுப்பால். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து வந்து யாருக்காக அஸ்வின் ஆக்களுக்காக வந்து இன்றைய தினம் வந்து ஸ்பெஷலாக, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பிடிச்சதான ஒரு சூப்பரான மதிய சாப்பாடு இப்போ வந்து தயார் செய்துட்டேன்.
உங்களுக்காக. என்ன காப்பியா?
பசி என்ன உண்மைக்கு சரியான பசி. எனக்கு ஒரு கட்டம் பேர் அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குற அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ பசியாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கு வந்து என்னென்ன நான் வந்து இந்த புட்டுக்கொத்தோட சப்போர்ட்டாக என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. வந்து புட்டுக்கொத்து தயார் செய்துட்டேன் பாருங்க. முட்டை, லீக்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டதான நல்ல ஒரு சூப்பரான அரிசி மா புட்டுக்கொத்து ரெடி ஆயிட்டு. அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, பலாக்கொட்டை பொரியல், அதோட வந்து பீ வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இன்றைய தினம் வந்து நான் சமைச்சதான சூப்பரான மதிய சாப்பாடு இவைகள் தான். சாப்பிடுங்க. நான் வேறு எனக்கு உடல் நடுங்கிற பசின்னெலாம் சொல்லிட்டு உங்களோட இந்த சாப்பிட தான் விருப்பம். அதுக்குள்ள உங்கள் அண்ணன் வந்து தனக்கு சரியான பசியாக இருக்கிறான், சேரு சாப்பாட்டை போடுங்கொண்டு உச்சக்காலையே நிற்கிறேன். ஒன்றும் செய்ய உச்சக்காலில் நிற்கிறவருக்கும் வந்து என்ன சாப்பாடு நான் கொடுக்க வேணும். அப்போ அதோட என்னுடைய என்ன செய்கிறது, சமைச்சு ஆக்களுக்கெல்லாம் சாப்பாடு தந்தாச்சு. இன்னும் ஒரு பிரதான வேலை இருக்குது தானே, வீடியோ முடிக்கிற வேலைன்னு அதை முடிச்சுட்டேன்னா அடுத்த கட்ட முக்கியமான வேலைகளையும் பார்க்கணும். என்ன சொல்லுது சாப்பாடு? இப்போ தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். என்ன அஸ்வின்? ஆனால் அஸ்வின் பாடலில் இருக்குது, எப்படி திரு ரெண்டு முழிக்கிறான். அப்போ நான் வீடியோ முடிக்க மாட்டேன். சரியே?
சாப்பிட்டு முடிக்க போகிறேன்.
ஏனெண்டாவோ நீங்கள் சாப்பிடுங்கோ, சாப்பிட்ட பிறகு தான் நாங்கள் கடைசியாக வீடியோ முடிப்போம். ஏன்னா கண்டிப்பாக வந்து அஸ்வின் பாடலை நான் கேட்குற மட்டும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கேட்கணுமே அஸ்வின்.
ம்.
ஏன்னா அவன் அப்படி ஒரு சூப்பரான பாடல் உண்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். அப்படியா? நாக்கை என்ன அதே மாதிரி தான் சாப்பிட்றான், அந்த நாக்கை வெளியில் போட்டு அப்படித்தான் சாப்பிட்றான்.
ஏங்கிட்டாச்சு. அப்படியா?
அப்படியா? சி, அவன் இந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் கண்டு சலித்து போக மாட்டான். கிசோன், என்ன சொல்லுது சாப்பாடு?
கிசோன் சாப்பிடும் போது கதைக்க மாட்டேன்.
ஆனால் அது ஒரு நல்ல பழக்க வழக்கம் தெரியுமோ? அது பெரியாக்கெல்லாம் நாங்களும் கடைப்பிடிக்கணும். என்ன செய்கிற, நாங்களும் அப்படியே ஒன்றும் செய்யாது. சாப்பிடக்கே சில விஷயம் கதைக்க கதைக்கத்தான் வேணும். ஏன்னா கிசோன், ஆனாலும் அவன் அதை ரெகுலராக அது அவனுடைய ஒரு குட் ஹேபிட்ஸ் தான். அப்போ நீங்கள் அதை மெயின்டைன் பண்ண. நான் இப்போ உங்களோட மாமாவுக்கு சாப்பாடு கொடுக்க வடிவா சாப்பிடுங்க. நான் நீண்ட நாட்கள் அப்புறம் ஒன்றும் சொல்லிடல. நான் இவ்வளோ காலம் இந்த புட்டு கொத்து செய்து ஏதோ என்னுடைய கைப்பக்குவத்தில் செய்திருக்கேன். என்ன சொல்லுது?
நல்லா
நல்லா இருக்குது. அதே பானியோட சாப்பிடுங்க. நான் போய் உங்களோட அண்ணாண்ட பசி ஏந்தி எடுத்துட்டு வரேன். ஓகே, ஆனால் நான் வீடியோ முடிக்கலேன்னு தெரியுமா? இன்றைக்கு அஸ்வின் பாடல் நாங்கள் கேட்கணும் கண்டிப்பாக.
நான் பாட்டு பாட போகிறேன். 1 2 3. நன்றி சொல்லாமலே இருக்க முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி நன்றி சொல்லி நான் நாள்தோறும் போற்றுவேன், நான் நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ துன்பங்கள் என் வாழ்வில் வந்தாலும், எத்தனையோ துன்பங்கள் என் வாழ்வில் வந்தாலும் நன்றி நன்றி சொல்லி உம்மை துதிப்பேன். நன்றி.